Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் எஜுகேஷன் சம்மந்தமாக பல பயனுள்ள தகவல் வந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பிளஸ் டூ பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வந்து வெளியாகியுள்ளன. அதில் வந்து வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வந்து மாணவர்கள் யாரெல்லாம் எவ்வளோ மதிப்பெண் எடுத்திருக்காங்க, அதிக மதிப்பெண் எடுத்துக்கூடிய மாவட்டங்கள், அதே மாதிரி அதிக மதிப்பெண் எடுத்துக்கூடிய கம்மியான மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாவட்டங்கள், இதெல்லாம் பற்றிய தகவல் பார்த்துருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ யார் மா மாணவர்கள் மாணவியர்களை விட எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பாஸ் ஆகியிருக்காங்க அப்படின்ற பற்றிய தகவல் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடிச்சதுக்கப்புறம் வந்து யார் யாரெல்லாம் எந்தெந்த துறையில் வந்து வேலையில் சேர வேண்டுமோ அதற்கு சம்மந்தமான படிப்புகள் வந்து நம்ம வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்முடைய வீடியோக்குள்ளே பிளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா டுவெல்த்துன்னு ஒரு கேட்டகரி கொடுத்துருக்கோம். அந்த கேட்டகரியில் போனீங்க அப்படின்னா பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று வெயிட் பண்ணக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பயனுள்ள தகவல் எல்லாமே இருக்குது. அதை நீங்கள் பார்த்தாவே போதும், உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பிளஸ் டூ Failஆன எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு மாணவ மாணவியர்கள் என்ன செய்யலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை இந்த வருடம் இரண்டாயிரத்தி பத்தொம்போது பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகுது பார்த்தீங்களா. அதில் வந்து மொத்தம் வந்து எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு மாணவர்கள் வந்து மாணவ மாணவியர்கள் ஃபெயிலாக இருக்காங்க. அதில் வந்து அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம், அடுத்து வந்து எதை மேற்கொண்டு என்ன படிக்கலாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சம்மந்தமான தகவலை தான் அந்த வீடியோ நம்ம அப்டேட் பண்ண போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்புல அப்டேட் பண்ணுற வீடியோலாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். தமிழகத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வெளியாகியுள்ளது. மொத்தம் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி மூணு சதவீத மாணவ மாணவியர்கள் தேர்ச்சி அடைந்துள்ளனர். மாணவர்களை விட மாணவியர்கள் அஞ்சு புள்ளி ஜீரோ ஏழு சதவீதம் அதிகமாக தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்வு முடிவுகளில் மொத்தம் எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு பேர் தோல்வியடைந்துள்ளனர். இதில் மாணவர்கள் நாற்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு பேரும் மாணவியர்கள் இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி பதினைந்து பேரும் தேர்வில் வந்து தோல்வியடைந்துள்ளனர். இவர்களும் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து இந்த எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு பேர் இருக்கா பார்த்தீங்களா. அதாவது உங்களோட ஃப்ரெண்டு யாராக இருப்பாங்க, யாராக ஃபெயிலாக இருக்கலாம். அதனால் வந்து ஃபெயில் ஆகிட்டோம்னு சொல்லி யாரும் வருத்தப்பட தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம என்னென்ன பண்ணலாம், ஃபெயில் ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து என்ன படிக்கலாம், இல்லை வந்து அதற்குரிய மாற்று வழிகள் ஏதாவது இருக்கா, அவங்களுக்குரிய தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா இப்போ மெயிலாக வந்து பிளஸ் டூ தோல்வி அடைந்த மாணவர்கள், அதாவது பிளஸ் டூ வந்து ஃபெயிலாக இருக்க மாணவர்கள் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணா கேட்டிங்கன்னா மறுமதிப்பீடு மறுகூட்டல், அதாவது பார்த்தீங்கன்னா ரீவல்யூஷன் ரீடோட்டலிங். இது என்ன பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒருவேளை வந்து நம்ம எக்ஸாம் நல்லா எழுதிருப்போம், ஒரு நல்லா எழுதிட்டு ஃபெயிலாக இருக்கிறதுக்கு சில மாணவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்லா எழுதிருப்பாங்க, எக்ஸாம் நல்லா எழுதிருப்பாங்க, ஆனால் ஃபெயிலாக இருக்குது வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி மாணவர்கள் என்ன பண்ணி கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து நல்லபடியாக எக்ஸாம் கண்டிப்பாக நம்ம எழுதிருந்தோம் அப்படின்னா நீங்கள் ரீடோட்டல் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா ரீவல்யூஷன் போட்டு பாருங்கள். ரீவல்யூஷன் போட்டு உங்களுடைய பேப்பரை வந்து நீங்கள் ஒரு பிரிண்ட் காப்பி எடுத்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு திருப்பி ரீவல்யூஷன் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் நல்லபடியாக எக்ஸாம் எழுதியிருக்கோம், நல்லா எழுதியிருக்கோன்ற நம்பிக்கை உள்ள மாணவர்கள் நீங்கள் ரீவல்யூஷன் போடலாம், ரீடோட்டலிங் பண்ணலாம். ஓகேங்களா? இது ஒரு வகையான ஸ்டெப்பு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னா வந்து அடுத்தாப்புல வந்து நமக்கு வந்து துணைத் தேர்வு நடத்துகிறாங்க, சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம், சரிங்களா? அதாவது துணைத் தேர்வு வந்து நமக்கு கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதனால் துணைத் தேர்வில் நம்ம எழுதி அடுத்தாப்புல பாஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து நீங்கள் எதுவும் வந்து கவலைப்பட தேவையில்லை. ரீடோட்டலிங் பண்ணி பாருங்கள். ஒருவேளை ஃபெயில் ஆயிருந்தோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து பிரச்சனை இல்லை, துணைத் தேர்வு கண்டக்ட் பண்ணுறாங்க, அந்த எக்ஸாம் எழுதி வந்து நம்ம பாஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை வந்து நம்ம ரீவேல்யூஷன் போட்டு வரல அப்படின்னா யாரும் ஒரி பண்ண தேவையில்ல. நீங்கள் வந்து டிப்ளமோ கோர்சஸ் வந்து சேரலாம். அதான் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வந்து தேறியவர்கள், தோல்வி அடைந்தவர்கள், பன்னிரெண்டாம் வகுப்பில் டிப் முடித்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ கோர்ஸ் சேரலாம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அது என்ன கேட்டிங்கன்னா டிப்ளமோ கோர்ஸ் வந்து நீங்கள் போய் சேர்றீங்க அப்படின்னா வந்து நீங்கள் டென்த்து மதிப்பெண்ணை வச்சு தான் சேர்ப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து அதை பற்றி எதுவும் ஒரி பண்ணாமல் நீங்கள் டேரெக்டாக போய் டிப்ளமோ கோர்ஸ் பண்ணலாம். டிப்ளமோ முடிச்சு முடிச்சா கூட நீங்கள் மேற்கொண்டு வேறு ஹையர் ஸ்டடி படிக்கிறப்போ வந்து இன்ஜினியரிங் கோர்ஸ் எதாவது இருக்கணும்னா கூட நீங்கள் அழகாக எடுக்க முடியும். அதனால் வந்து பன்னெண்டாம் வகுப்பு வந்து ஃபெயில் ஆகிட்டோம்னு சொல்லி யாருமே நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டியதுக்கு அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டால் ரீடோட்டலிங் பண்ணி பாருங்கள். அதாவது நம்பிக்கை இருக்கவங்க ரீடோட்டலிங் பண்ணுங்கள், ரீவேல்யூஷன் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நம்ம வந்து துணைத் தேர்வு எழுதலாம். இல்லை அப்படின்னா டிப்ளமோ ஜாயின் பண்ணுங்கள். இது வந்து வந்து யாருக்குமே வந்து நீங்கள் டுவெல்த் ஃபெயில் ஆகிடுச்சு யாரும் வந்து கவலைப்பட தேவையில்லை. மறுமதிப்பீடு, ரீவேல்யூஷன் மற்றும் மறுகூட்டல், ரீடோட்டலிங் விடைத்தாள் நகல் பெறுவதற்கான விண்ணப்பம் இருபத்தி ரெண்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் இருபத்தி நாலு ஏப்ரல் இரண்டாயிரத்தி பத்தொம்போது வரை வழங்கப்படுகிறது. அதான் பார்த்தீங்க அப்படின்னா சப்போஸ் நம்ம சொன்ன பார்த்தீங்களா, ஃபெயிலானவங்க வந்து ரீடோட்டலிங் பண்ணுறோம், விடைத்தாள் வந்து நகல் பெறுவதற்கு இல்லைனா விண்ணப்பம் பெறுவதற்கு பார்த்தீங்கன்னா ரீடோட்டலிங் ஆர் ரீவல்யூஷன் இது ரெண்டும் வரணும் அப்படின்னா வந்து விடைத்தாள் நகல் பெறுவதற்கு இருபத்தி ரெண்டு ஏப்ரல்லேருந்து இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் அந்த டயத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணி வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி மதிப்பீடு செய்ய விண்ணப்பம் இருபத்தி ரெண்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் இருபத்தி நாலு ஏப்ரல் இரண்டாயிரத்தி பத்தொம்போது வரை டைம் கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம பயன்படுத்தி நம்ம யூஸ் பண்ணிக்கங்க. எக்ஸாம் வந்து ஒரு மறு மறு மதிப்பீடு செய்ய வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுற மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஏப்ரல்லேருந்து இருபத்தி நாலு ஏப்ரல் வரைக்கும் நீங்கள் டைம் கொடுத்துருங்க. அதில் நீங்கள் அப்ளை பண்ணலாம், விண்ணப்பிக்கலாம். விடைத்தாள் நகல் பெறுவதற்காக கட்டணம் ரூபாய் பாடத்திற்கு ரூபாய் எழுபத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய், சரிங்களா? ஒரு பாடம் வந்து நம்ம ஃபெயிலாக இருக்கும். ஒருவேளை வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா சப்ஜெக்ட்டும் பாஸ் ஆயிருப்பீங்க, அஞ்சு ஆறு சப்ஜெக்ட் பாஸ் ஆகல, ஆறு பாஸ் ஆக வேண்டியதில்லை, ஒரு சப்ஜெக்ட் மட்டும் ஃபெயிலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அஞ்சு பாஸ் ஆகிட்டு ஒன்று ஃபெயிலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தைரியமாக ரீவேல்யூஷன் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னு கேட்டால் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான். இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா பாட்டு நீங்கள் ஒரு வாட்டி ரீ அப்ளை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய ரிசல்ட்டை பார்த்துட்டு கூட நீங்கள் அடுத்தாப்ப தனித்தேர்வு எழுதுறதுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கலாம். ஒருவேளை நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா வந்து ஹையஸ்ட் ஈஸியாக போயிடலாம் இல்லைங்களா? அதுக்காக இது ஒரு வாய்ப்பு, நீங்கள் பயன்படுத்தி கொள்றவங்க இதை நீங்கள் வாய்ப்பை வந்து பயன்படுத்தி பயன்படுத்திக்கலாம். மறுமதிப்பீடு மறுமதிப்பீடு செய்வதற்கான கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் இரநூத்தி அஞ்சு. அதாவது உயிரியல் பாடம் தவிர, உயிரியல் சப்ஜெக்ட் தவிர மற்ற எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பாடம் வந்து இரநூத்தி அஞ்சு ரூபா நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா மறுமதிப்பீடு செய்யலாம். ஸோ கட்டணம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கம்மி தான், இரநூத்தி எழுபத்தஞ்சு இரநூத்தி அஞ்சு. அதனால் நீங்கள் வந்து ஒன் டைம் வந்து நீங்கள் பே பண்ணி பார்த்து நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துலாம். ஏன்னா ஒருவேளை வந்து யாராவது பாஸ் ஆகிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து பயன் தான் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதுக்காக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் தான் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம். மாணவர்கள் எந்த அளவுக்கு எக்ஸாம் எழுதிருக்கீங்கன்னு சொல்லி உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். பேரண்ட்ஸ் மற்ற யாரும் சொன்னாங்கன்னா இல்லை, உங்களுக்கு தெரியும் எக்ஸாம் வந்து எப்படி எழுதிருக்கீங்க. அதாவது நம்ம போட்டால் பாஸ் ஆயிரும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
உயிரியல் பாடத்திற்கு மறு மறுமதிப்பீடு செய்வதற்கான கட்டணம் பார்த்தீங்கன்னா ரூபாய் முந்நூற்றி அஞ்சு. அதாவது உயிரியல் சப்ஜெக்ட் மட்டுமே முந்நூற்றி அஞ்சு ரூபா வந்து அமௌண்ட் பே பண்ண சொல்கிறாங்க. அதே மாதிரி துணைத் தேர்வு சப்ளிமெண்டரி எக்ஸாம் துணைத் தேர்வுகள் இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூன் ஆறு முதல் பதிமூணாம் தேதி வரை நடைபெற உள்ளது. அதான் பார்த்தீங்கன்னா அடுத்த கேட்டகரி என்ன கேட்டிங்கன்னா நம்ம வந்து சரி ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னவங்க துணைத் தேர்வில் இருக்க ரெடி ஆகும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஆறு முதல் பதிமூணாம் தேதி வரை நடைபெற உள்ளது. அது வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய நம்ம டைம் டேபிள் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என்னென்ன எக்ஸாம் எப்போ அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்த அப்டேட் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஃபீஸ் ஏதாவது பே பண்ணணும், ஆன்லைனில் பே பண்ணணும் எப்படின்னு சொன்னீங்கன்னா அதை சம்மந்தமான வீடியோ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கிடைச்சதுக்கப்புறம் தகவல் கன்ஃபர்மேஷனான தகவல் கிடைச்சதுக்கப்புறம் நாங்கள் அதை எப்படின்னு சொல்லி அடுத்த வீடியோ நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். அது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக கண்டிப்பாக அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிப்ளமோ அடுத்த மூணாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ சேரணும் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா கேட்டகரி டுவெல்த்து அது மாதிரி டிப்ளமோ அது மாதிரி கொடுத்துருப்போம். டென்த்து கேட்டகரிலையும் கொடுத்துருப்போம். டிப்ளமோ படிக்கக்கூடியதுக்கு என்னென்னு சொல்லி அது என்னென்ன கோர்சஸ் படிக்கலாம், எப்படி படிக்கலாம் அப்படின்ற தகவல் வந்து அதில் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் டிப்ளமோ கோர்ஸ் கூட சேர்ந்துக்கலாம். சரிங்களா? அதனால் யாரும் வந்து பிளஸ் டூ ஃபெயில் ஆகிட்டோம் சொல்லி யாரும் பயப்பட தேவையில்ல, கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து அடுத்தாப்புல நம்ம ஸ்டடி ஹையர் ஸ்டடி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் அனைவருக்கும் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுடைய நண்பர்கள் இல்லை உறவினர்கள் யாராவது பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆயிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ஆறுதலாக இருக்கும். கண்டிப்பாக இதை அனுப்புங்க, அவங்களுக்கும் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்புல அப்டேட் பண்ணுற வீடியோலாம் உங்களுக்கு டேரக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.